Lokesh Kanagaraj வெறியனா மிகப்பெரிய காண்டில் வெளியே வந்திருக்கேன். நான் இந்த படத்துக்கு வேலூர்லேருந்து நான் இவ்வளோ தூரம் வந்ததுக்கான காரணமே லோகேஷ் மட்டும்தான். அனிருத்துக்காகவும் நான் வந்தேன். ஏன்னா அனிருத்துடைய தீவிரமான ஃபேன். அதே மாதிரி டேரக்டராக நம்ம லோகேஷ் மேலே மிகப்பெரிய வெறியே வச்சுருக்கோம். தலைவர் படம்னு சொல்லிட்டு நான் இந்த படத்துக்கு வர கிடையாது. ஆனால் அவர் நம்பி வந்ததுக்கு இதெல்லாம் ஒரு படம் உண்டியா அப்படின்ற மாதிரி என்னை கேட்க வச்சிட்டாப்பில். ஃபஸ்ட் ஹாஃபில் ஒன் ஹவர் எவன் எடுத்தானே தெரியாது. லோகேஷ் படம்னு சொல்கிறதுக்கு ஒரு மண்ணுமே இருக்காது. அப்படியே இன்டர்வெல்ல ஒரு பேங் மூமெண்ட் போடுறா, இனிமேல் லோகேஷ் வந்துட்டான்டா, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக தூக்கி சொருவிடான்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் செகண்ட் ஹாஃபே படுத்துருச்சு மறுபடியும். இதை லோகேஷ் தான் எடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே காண்டாக இருக்குது. படத்தில் நல்லா இருக்குன்னு சொல்கிற மாதிரி ரெண்டு சீன் இருக்கும் ப்ரோ. இன்டர்வல் நல்லாயிருக்கும். அதே மாதிரி டிஏஜிங் பண்ணி ஒரு பேங் மூமெண்ட்னு வரும், அது நல்லாயிருக்கும். மற்றபடி இதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு மண்ணுமே இருக்காது. இப்போ சில பல கேமியோ இருக்குது, அதெல்லாம் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அது பெருசாகவும் தேட்டரில் எவனுமே செலிப்ரேட் பண்ணல. நீ வந்தால் எனக்கு என்ன, வரலாம் எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. உப்பர்ணாவா அவர் நீ ஏன் வந்து இப்போ இது தேவையில்லாம ஏன் போட மாட்டேன்ற மாதிரி தான் இருந்துச்சு. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இந்த ஐயோ அந்த கொடுமை ஏன் கேட்குறீங்க?
அப்பா சென்டிமெண்ட், அப்பா
இது என்ன சொன்னார்னா எமோஷன் கனெக்ட் அந்தளவுக்கு பயங்கரமாக வச்சிருக்கேன்னு சொன்னாப்புல. இந்த படத்தில் எமோஷன் கனெக்ட் சொல்லிட்டு ஒன்றுமே இருக்காது. உனக்கு ஒன்று வரலன்னா ஒன்று பண்ணாத, உனக்கு ஆக்ஷன் மட்டும்தான் வருமா, ஆக்ஷன் மட்டும் பண்ணு, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். வயலன்ஸ் என்னன்னா வச்சுக்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த படத்துக்கு ஏன் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தான்னு இதானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இதில் அப்படின்னா பெருசாக இருக்குது ஏ சர்டிஃபிகேட் இந்த படத்துக்கு ஒரு மண்ணுமே கிடையாது.
எதிர்பார்க்காதது தவிர எல்லாமே இருக்குது.
என்ன எதிர்
இல்லை இல்லை படம் நல்லா தான் சார் இருக்குது.
விக்ரம் அளவுக்கு இருக்கா?
விக்ரமலாம் இல்லை, ஆனால் படம் நல்லா தான் இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு. சூப்பர் ஸ்டாருக்கு அவருக்கு மாசம் எப்பவுமே குறையில, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. எல்லாமே ஆயிரம் கோடி இப்போ அதை பற்றியே பேசிகிட்டு இருக்கேன்.
இந்த ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி மிஸ் ஆயிடுமா?
இப்போ தான் வசூல் ஐநூறு கோடின்றாங்க.
தொள்ளாயிரம் கோடி வந்துடும், ஐநூறு கோடி மிஸ் ஆயிடும்.
ஆயிரம் கோடி மிஸ் ஆயிரும். பார்த்துல அதையும் மிஸ் பண்ணிடலாம். நாங்களே போட்டு ஆயிரம் கோடி வர வச்சிரும் ப்ரோ. கண்டிப்பாக ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ படம் கண்டிப்பாக.
ஆயிரம் கோடி எனக்கு அமுச்சு விடு ப்ரோ, நான் வச்சுக்கிறேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ப்ரோ படம். என்கிட்ட யார் கேட்டாலும் அதான் சொல்லுவேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் லாஸ்ட் படம், அவ்வளோதான்.
மற்றதெல்லாம்
மற்றதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே விட்டுருங்க.
மொத்தம் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை ப்ரோ.
செகண்ட் ஹாஃப்ல ஃபைட் சீன்லாம் பயங்கரமா,
ஃபர்ஸ்ட் ஹாஃப் தூங்கலாம் ப்ரோ, செகண்ட் ஹாஃப் முடிச்சிடலாம் ப்ரோ. அதுதான் ப்ரோ.
அவ்வளோதான்.
பக்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உட்கார முடிஞ்சா
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஓகே ஸ்டோரி எடுத்துட்டு போறாங்க, ஆனால் அவ்வளோவா சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லை. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே பயங்கரம் ப்ரோ.
விக்ரம் கிட்டியாச்சும் வருமா இந்த படம்?
ஆ விக்ரம் அது தனி ப்ரோ. அது அதெல்லாம் வந்து ஈக்குவலாக பண்ண முடியாது. எந்த லோகேஷ் கனகராஜ் எந்த மூவி மூவி கூடயும் விக்ரம் ஈக்குவல் பண்ண முடியாது. அதனால இது தனி தான். நான் ஒன்று லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து காஜா பிடியை வச்சு மாஸ் பண்ணிட்டாங்க. சத்தியமாக வேற லெவலு.
தீ படத்தோட சீன்லாம் போட்டு பிரிச்சு விட்டாங்க.
என்னது ப்ரோ?
தீ படத்தோட சீன்லாம் போட்டு
ஆ எல்லாமே பக்கா ப்ரோ. மோனிகா சாங்கும் பயங்கரமாக தான் இருந்தது. அதான் bro last twenty minutes bro. அதான் அந்த ஏதோ யூடியூப்ல கூட சொல்லியிருந்தாங்களே வைரலாக, அந்த அமெரிக்காவில் யாரோ பார்த்துட்டு லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் படம் சூப்பராக இருந்ததுன்னு. லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃப்ளாஷ்பேக்லாம் மஜா ப்ரோ.
ஓகே தான் ப்ரோ, சொன்ன மாதிரி தான். அவ்வளோலாம் இல்லை ப்ரோ.
ப்ரோ
நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தேன். அந்த ஒரு காஜா பீடி சீன் தான். இந்த காஜா காஜா பீடிக்காக பார்க்கலாம் ப்ரோ, அவ்வளோதான்.
லாஸ்ட் இருபது நிமிஷம்
லாஸ்ட் அந்த இருபது நிமிஷம் இந்த காஜா பீடி வச்சு காஜா பீடி ஓட்டாங்க, அவ்வளோதான்.
யூடியூப்ல பார்த்துட்டு எல்லாரையும் ரோஸ்ட் பண்ணுவானுங்களே.
ஆயிரம் கோடியில அடிக்குமா?
ஆயிரம் கோடிலாம் இல்லை ப்ரோ, அவ்வளோலாம் அடிக்காது ப்ரோ.
ஓகே, ஐநூறாச்சும் வருமா?
ஐநூறு ஐநூறு வரும் ப்ரோ, ஐநூறுலாம் வந்துடும், ஐநூறு வந்துடும்.
ஓகே, லியோ தாண்டுமா?
அது அது தெரில, அதெல்லாம் தெரில ப்ரோ.
ஓகே,
சூப்பராக இருக்குது,
எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருக்கா ப்ரோ?
நல்லா இருக்குது. நாகார்ஜுனா சூப்பராக காமிச்சிருக்காங்க, செம்மையாக இருக்குது.
ஓகே, விக்ரம் அளவுக்கு இருக்கா இந்த படம்?
விக்ரம் அளவுக்கு இல்லை,
விக்ரம் அளவுக்கு இல்லை. ஏன் என்னாச்சு? ஓகே, சொதப்பிட்டாரா லைட்டா?
அப்படி இல்லை இல்லை இன்டர்வல் வரைக்கும் ஒரு மாதிரியாக கொண்டு போகிறாங்க. செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரியா கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா இல்லை.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய பேர் உட்கார முடியலன்னு சொன்னாங்க.
ரெண்டு ஹாஃபும் உட்கார முடியல.
ஓகே
டிஏஜி காமிச்சிருக்காங்க, ரஜினியை பங்கமாக காமிச்சிருக்காரு, செம்மையாக இருக்குது. அதில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ரஜினி மாதிரியே இருக்கார், நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குது. நம்ம தலைவருக்கோசம் தான் வந்தோம். அது பிரமாதமாக இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகே ஓகே, எல்சியோட கனெக்ட் ஆகிற மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சா?
எப்படி எல்சி கனெக்டிவா?
எல்சியோட கனெக்ட் ஆ
எல்சி கனெக்டிவ்னா அந்த வாட்சி தான் சொல்லணும். அவர் அதை தான் எத்தாந்துருக்கிறாரு. எல்லாத்துலேயுமே அந்த காலி பண்ணுறது அதிகமாக இருக்குது, வைரன்ஸ் அதிகமாக இருக்குது.
எக்ஸ்பெக்ட் பண்ண அளவு எதுவும் இல்லை, அபோவ் ஆவரேஜ் தான்.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க?
அட்லீஸ்ட் விக்ரம் கொஞ்சம் மேட்ச் ஆகணும்னு பார்த்தா அந்த அளவுக்கு இல்லை.
விக்ரம் கிட்டயாச்சும் வருமா?
இல்லை இல்லை வராது.
ஸ்டோரிலாம் நல்லா இருக்கு, எல்லாமே கண்டிப்பாக நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காரு.
லோகேஷ் எப்படி பண்ணியிருக்காரு?
அவரை பற்றி லோகேஷனை பற்றி என்ன சொல்கிறது, நல்லாவே பண்ணுவார் அவர்.
எல்சியோட கனெக்ட் ஆகாதா இது?
இல்லை டிஃப்ரெண்ட்டாக பண்ணிருக்கு, நல்லா தான் இருக்கும். அவர் பண்ணுற பண்ணலாம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு ப்ரோ.
எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருக்கா ப்ரோ?
எக்ஸ்பெக்ட் நல்லா இருக்கு ப்ரோ.
லோகேஷ் எப்படி பண்ணியிருக்காரு?
நல்லா பண்ணியிருக்காரு ப்ரோ.
கிளைமேக்ஸ்ல எப்படி இருந்தது ப்ரோ?
கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு.
ரொம்பவே சூற மொக்கங்க.
ஆயிரம் கோடி அடிக்கும்னு சொல்லிட்டு
நீங்கள் வேறு ஐநூறுரூவா ஆகாது, நான் அடித்து சொல்கிறேன். அவருடைய முந்தைய படத்தோட ரெக்கார்டையே அந்த படம் பிரேக் பண்ணாது, நான் அடித்து சொல்லுவேன் ப்ரோ.
விக்ரம் அளவுக்காச்சும் இருக்கா?
விக்ரம்லாம் கிட்ட கூட போக முடியாது ப்ரோ. நீங்கள் வேறு, விக்ரம்லாம் நம்ம அதனுடைய மீ தீவிரமான ஃபேன். விக்ரம்லாம் அடிச்சிக்கவே முடியாது. அவருடைய கெரியர் பெஸ்ட்டுன்னா அது விக்ரம் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதுக்கடுத்து லியோ, இது எந்த இடத்துல சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல, அது விட்டுருங்க. இந்த படம் ஆக்ஷன் படம்னு சொன்னார் இல்லையா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் படம்னு. ஆக்ஷன் சீக்வன்ஸ் எங்கே இருக்குன்னு அவர் சொல்லி ஆகணும் எனக்கு. இது என்ன ஆக்ஷன் சீக்வன்ஸ் இதில் இருக்குது? ஒரு மண்ணுமே கிடையாது. லாஜிக்னு சொல்லிட்டு ஒரு மயிரும் கிடையாது. இஷ்டத்துக்கு நீ என்ன எடுப்பேன் நான் பார்த்துக்கணுமா? லோகேஷ் மேலாம் குறை சொல்ல மாட்டேன். அவர் என்ன பிரச்சனைனா அவருக்கு டைம் இல்லை.
ரெண்டு வருஷம் டைம் எடுத்து
ஸ்கிரிப்டுக்கு என்ன பூரா இல்லை. லியோ முடிச்சாப்புல ஒன்னே இதுக்கு போயிட்டாப்புல. நீ ஸ்கிரிப்ட் டெவலப்மெண்ட்டுக்கு ரெண்டு வருஷம் டைம் எடுத்துக்க, அப்புறமா படம் பண்ணு. எதுக்கு நீ வருஷம் வருஷம் படம் பண்ணுன்னு போயினுக்கிற? எவனா கேட்டானா உன்னை? உன்னை மேலே நம்பிக்கை வச்சிருக்கேன்னா நல்ல படம் கொடுப்ப அப்படின்னு நம்பிக்கை இருக்குல்ல. இது ஒரு படமா
கொடுத்த காசு ஒர்த்தா?
ப்ரோ? நீங்கள் வேறு, நான் அதான் புலம்பிக்கிட்டு இருக்கேனே. எனக்கு இப்போ இந்த படத்துக்கு நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா செலவு, நம்ப மாட்டீங்க. டிக்கெட் மட்டும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா பே பண்ணியிருக்கேன். பெட்ரோல் வரதுக்கு ரெண்டாயிரம் ரூபா. இப்போ நான் செலவு பண்ணது எவன் திருப்பி கொடுப்பான்? நீ ஆடியன்ஸாக எனக்கு உள்ளே வர எனக்கு இந்த நம்பர் மேலாம் நம்பிக்கை இல்லை. இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா கொடுத்துட்டு வர ஆடியன்ஸ் தான் முக்கியம்னு சொன்னல. இப்போ நான் செலவு பண்ண காசு எவன் கொடுப்பான்? என்ன நீ ஃபுல்ஃபில் பண்ணல. ஏன்னா ஏன் நான் உன்னை நம்பி வந்தால் ஏமாற்றி விட்டேன். உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் இந்த வீடியோ அவர் பார்த்தாருன்னா தயவு செஞ்சு அந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்துட சொல்லுங்கள். ஏன்னா அவர் ஐம்பது கோடி சம்பளம் வாங்கியிருக்காப்புல, அவருக்கு அது பெருசாக தெரிய இருக்கலாம். ஆனால் இந்த நாலாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபாய் எனக்கு ரொம்ப பெருசு. முடிஞ்சால் திருப்பி கொடுத்தா நான் சந்தோஷப்படுவேன். எனக்கு ரஜினிக்கும் இவருக்கு செட் ஆகலை. ஏன்னா ரஜினியோடைய வயசுக்கு லோகேஷோடைய விஷன், அவருடைய ஆக்ஷனில் அவருடைய ஐடியா இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பண்ணுறதுக்கு அவரால் முடியாது. அப்படி இருக்கும்போது நீ போகக்கூடாது. இல்லை சார் உங்களை வச்சு நான் என்னால் நான் நினச்ச படம் பண்ண முடியாது, நீங்கள் வேறு யாருன்னா வச்சு பண்ணிக்கங்க. நான் வந்து நான் என்னோட இப்போது இந்த படம் ரஜினி குறுக்க வரலன்னா ஒன்றும் இல்லை, கைதி டூ ஸ்டார்ட் ஆகிருக்கும், இல்லை விக்ரம் டூ போயிருப்பாப்புல. சம்மந்தமே இல்லாமல் கூட எங்கேயோ இருந்தவனை கூட்டின்னு வந்து எனக்கு ஒரு படம் பண்ணுறா அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தான் வரும். இப்போ கூலி கூலின்னு எவ்வளோ நம்ம ஐப்பானோம்? என்ன படம் இது?
எல்லாம் ஃபேன்ஸு எல்சியூ கனெக்ட் ஆகலாம் எதிர்பார்த்த மாதிரி.
எல்சிலாம் அது இருந்தது ஒரு ஐப்பு, அதை விட்டுருங்க. ஆனால் எல்சிலாம் கனெக்ட் ஆகலை. அனிருத்தோடைய ஒர்க்குமே இந்த படத்தில் பெருசாக இல்லை ப்ரோ. அந்த பவர் ஹவுஸ் சாங் வரும், அந்த இடம் மட்டும்தான் உங்களுக்கு பயங்கரமாக தெரியும். மற்றபடி இப்போ விக்ரம் படம் அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர் சூப்பராக இருக்கும், ஒரு ஒரு கேரக்டருக்கும் பயங்கரமாக இருக்கும். ஆனால் இதில் பெருசாக இருக்காது. அதில் இன்னொரு முக்கியமாக நூறு நாளா ப்ரோ, நீங்கள் வேறு இந்த தேட்டர்லேயே இந்த படம் இன்னும் ரெண்டு நாள் ஓடுமான்னு எனக்கு தெரியல, எடுத்துகிட்டு வாட்டு கூட போட்டால் போட்டுருவாங்க, வேறு விஷயம் விட்டுருங்க.
ஒரு நூறு நாளாச்சும் ஓடுமா படம்?
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விக்ரம் டூவில் அதுலேயும் கேமியோஸ் இருக்கும், அதை விட்டுருங்க. இப்போ ஏஜென்ட் டீனா ஒரு சாதாரணமான ஒரு கேரக்டர், அது எந்த அளவுக்கு ஒரு தேட்டர் செலிப்ரேஷன் மூமெண்ட்டாக இருந்தது. அந்த மாதிரி இதுலேயும் ஒரு பொண்ணு வரும். ஆமாம், இவன் ஏன் அது கண்டுபிடிச்சிருவீங்க, ஐயோ அதான்டா பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்காது. இதெல்லாம் ஏன்டா எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
பயங்கரமா இருக்க படம். தலைவர் பயங்கரமா இருக்காரு. தலைவர் ஆ ஃபர்ஸ்ட் ஹாஃப் இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் பார்த்துருக்கோம். ஸோ செகண்ட் ஹாஃப் பார்த்தோடனே தெரியும். அதை சொல்ல முடியாது, செகண்ட் ஹாஃப் பார்த்தோன்னே தான் சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரையும் ஓகே, இன்ட்ரோ எல்லாமே பக்காவாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் பார்த்தோன்னே தெரியும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. கண்டிப்பாக பாருங்கள், தேட்டருக்கு வந்து பாருங்கள். தலைவரோட ஆக்ஷன் தான் மெயினாக இதில். அவர் ஏஜ் ஆயிடுச்சு எல்லாருமே சொல்கிறாங்க, பட் இல்லை, நீங்கள் தேட்டருக்கு வந்து பார்த்தா தான் தெரியும் அவர் என்ன, அவர் இன்னும் இந்த ஏஜில் எப்படி அவர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காருன்னு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Interval scene don't miss it. தேட்டருக்கு தான் வந்து பார்க்கணும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாலும் கண்டிப்பாக இருக்குது ப்ரோ. நீங்கள் கண்டிப்பாக வாங்க. தலைவர் உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணவே மாட்டார். அவர் என்றைக்குமே பண்ணதில்லை. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாகவே பாருங்கள். புரியல? ஆமாம், அதெல்லாம் லிட்ரலாகவே கூஸ் பம்ப்ஸ் தான் ப்ரோ. ஸோ லைக் எனக்கு அப்போ மூமெண்ட்டில் கூஸ் பம்ப்ஸ் அப்படியே வந்துச்சு. என் ஃப்ரெண்டு கூட அவன் அதை பார்த்துட்டு இருந்தான். ஸோ நீங்கள் தேட்டருக்கு கண்டிப்பாக வாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு எந்த ரிவ்யூஸுமே கேட்காது. லைக் நீங்கள் வந்து பாருங்கள், it's theatre movie தான். நீங்கள் வந்தால் தான் அந்த ஃபீல் உங்களுக்கு தெரியும்.
ஃபர்ஸ்ட்டாக ஒரு மாதிரி பரபரன்னு போயிட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது. இன்ட்ரோல் வந்து செம பீக்காக இருந்துச்சு. சார் எஸ், அது சொன்ன மாதிரியே தான். அந்த மாதிரி தலைவரோட எனர்ஜி வந்து படம் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காரு. ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இன்டர்வல் ட்விஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ஆ அது ஒரு மாதிரி சூப்பராகவே இருந்துச்சு. நம்ம ஜேர்னிலாம் பார்த்துருப்போம் இல்லையா, நிறைய படத்தோடைய ரெஃபரன்ஸ்லாம் போட்டு ஒரு மாதிரி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆ ஒர்க்காக இருக்குது, ஒர்க்காக இருக்குது.
வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம என்ன சொல்ல, எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு பங்கமாக பண்ணியிருக்காரு. லோகேஷ் கனகராஜ் சொன்ன மாதிரி இன்ட்ரோல் பிளாக் சீன் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃபில் தான் தலைவரோட அந்த வில்லனை சேர்த்து சேர்த்து கொண்டு வராங்கன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ அதில் தெரிஞ்சிடும் எப்படின்ட்டு. அதை விட நூறு மடங்கு அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாகவே பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது ஸ்க்ரீன் ப்ளே. எல்லாரோட ஆக்டிங்குமே யாருமே ஓவர் ஆக்டிங் அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லாருமே பக்காவாக எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. சாங் எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே பக்காவாக பிளேஸ்மெண்ட்டில் இருக்குது.
போட்டாங்களா? அது எப்படி இருந்துச்சு?
அது எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை ப்ரோ, பயங்கரமாக இருந்தது. அது அதான் சொல்கிறேன், அந்த ஸ்டார்டிங்லேருந்து இப்போ இன்டர்வல் வரைக்குமே, இப்போ இன்டர்வல் ஏன்டா விட்டாங்கன்ற அளவில் ஃபீல் ஆயிடுச்சு அந்த இன்டர்வல் சீனோட.
ஒரு மணி நேரத்துக்கு மேலே என்ன ஓடுதுன்னே தெரியல. லோகேஷ் படம் மாதிரியே இல்லை, எவனோத்த டைரக்ட் பண்ண மாதிரி தான் இருந்தது. மேபி ரத்னகுமார் டைரக்ட் பண்ணியிருப்பார் போல இருக்கு உள்ளே வந்து படம். அப்புறம் இன்டர்வல்ல பேங்கு, எப்பயுமே இன்டர்வல்ல நம்ம அணி லோகேஷ் கனகராஜ் ஒரு பயங்கரமான சம்பவத்தை பண்ணுவார் இல்லையா, அதை பண்ணிட்டாப்புல. ஆனால் அந்த இன்டர்வல் பார்க்கறதுக்காக ஒரு ஒரு மணி நேரம் பல்ல கடிச்சுன்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. எதுக்கு ஓடுதுன்னே தெரியல. அதில் குறிப்பாக நம்ம நாகார்ஜுனா அவருடைய கேரக்டர் பார்க்க ரொம்ப ஃபன்னாக ரொம்ப ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாப்புல. ஆனால் நம்ம சத்யராஜுக்கும் நம்ம சூப்பர் ஸ்டாருக்கும் எமோஷன் காட்டி ஓட்டணும் எதுவுமே இல்லை. அவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்டுன்னு இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன மாதிரி ஒரு பாண்டிங் இருக்குது அப்படின்றத செகண்ட் ஹாஃபில் தான் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். எந்த ஒரு எமோஷன் கனெக்ட்டும் இல்லை. நம்ம லோகேஷ் சொல்லியிருந்தாப்புல இந்த படத்தில் நான் எமோஷன் கனெக்ட் ரொம்ப வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
செகண்ட் ஹாஃப் ஆச்சு நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நம்புவோம், நான் நம்பிக்கிட்டு இருக்கேன், தெரில, நான் படம் பார்த்துட்டு சொல்கிறேன்.
செகண்ட் ஹாஃப் தான் சம்பவம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப்லேயே பெருசாக ஒன்றும் இல்லை, செகண்ட் ஹாஃப்ல என்ன இருக்குன்னு தெரியல. பெரும்பாலும் நம்ம ரஜினி படங்களை ஆக்ஷன் சீக்வன்ஸில் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவர் நின்றுக்கிட்டு இருப்பாப்புல, வருவானுங்க, இப்படி ஒன்று போயிடும், அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ லோகேஷ்க்கும் நம்ம தலைவருக்கும் அந்தளவுக்கு செட் ஆகலையே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அவருடைய விஷனுக்கு இவரால் எதுவும் பண்ண முடியலன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நான் செகண்டாக பார்த்துட்டு நான் சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து லோகி படம் மாதிரியே இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷம், அதில் ஒரு மணி நேரம் லோகி வாடே இல்லாமல் இருக்குது. லாஸ்ட் இருபத்தஞ்சு நிமிஷம் மட்டும் தான் நல்லா இருக்கு. அதுவும் இல்லாமல் லோகிக்கும் ரஜினிகாந்துக்கும் அந்த காம்பினேஷன் வந்து செட்டே ஆகல. இதுக்கு முன்னாடி எடுத்த படத்தில் லோகி வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாரு. லியோவில் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும். ஆனால் அதில் ஃபர்ஸ்ட் ஹாஃபே ஒரு மாதிரியா இருக்குது. செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்க போகுதுன்னே தெரியல.
எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் ஹாஃப்
எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஹைப்பாக வந்தவங்களுக்கு இந்த படம் வந்து சத்தியமாக செட் ஆகாது. ஓவர் ஹைப்பாக வந்தவங்களுக்கு இந்த படம் வந்து செட் ஆகாது. நார்மலாக ஒரு ஃப்ரீ மைண்டடாக இந்த படத்தை வந்து பார்க்கலாம், ஓகே அப்படின்ற அளவுக்கு இருக்குது. மற்றபடி ரொம்ப பூஸ் பம்ப்ஸ் ஆகி அந்த மாதிரி இல்லை. லாஸ்ட் அந்த இன்டர்வல் அந்த இன்டர்வல் போர்ஷன் ரொம்பவே சூப்பராக ஃபிட் ஆகிருக்கு படத்தில்.
இந்த மாதிரி டைம்ல அணி காப்பாத்தி விடுவாரு, காப்பாத்தி விட்டாரு.
அணி ஓரளவுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு முட்டு கொடுத்துருக்காரு. செகண்ட் ஹாஃப் பார்க்கணும் என்னன்னு. ஏன்னா அணி இருந்தால் எப்படியும் படம் வந்து ஹிட் ஆயிரும். ஏன்னா ஜெயிலர்லாம் அணி தான் காப்பாற்றி விட்டாரு, தெரிஞ்சது தான். ஸோ இந்த படத்தில் அணியோட இது வந்து நல்லாவே ஒர்க் ஆகிருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சில இடத்துல மிஸ் ஆகுது, அவ்வளோதான். மற்றபடி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே, அவ்வளோதான். ஓகேன்ற அளவுக்கு மட்டும்தான் இருக்குது. செகண்ட் ஹாஃப் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக சஸ்பென்ஸாக இருந்துச்சு. ரஜினி எல்லார் ஆக்டிங்கும் சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக சஸ்பென்ஸ் ரிவீல் பண்ண வெயிட்டிங்.
என்ன எதிர்பார்த்தீங்க?
அவ்வளோதான்.
அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சாங்க.
ரஜினியை மட்டும்தான் எதிர்பார்த்து வந்தோம். மாசாக காமிச்சிருக்காங்க, செம்ம.
ஸ்டோரி எப்படி போகுது, எதை நோக்கி
ஃபுல் ஆஃப் சஸ்பென்ஸ். அந்த எல்சியூவோட கான்செப்ட் அப்படியே இருக்குது, சூப்பராக இருக்கு.
அணி எப்படி பண்ணிருக்காரு?
அதுதான் மாசே, ரஜினி மாசாக இருக்கார்.
படம் நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருந்தது.
ஓகே,
ஃபஸ்ட்டு கொஞ்சம் நீங்கள் சமாளிக்கணும். Second half super.
Vikram அளவுக்கு இருக்கா ப்ரோ படம்?
விக்ரம் அளவுக்கு எனக்கு கனெக்ட் ஆகலை bro. But family audience maybe first half நல்லாயிருக்கும்.
லோகேஷ் எப்படி பண்ணிருக்காரு படத்தை?
லோகேஷ் கனகராஜ் அவரோட இதுக்கு நல்லா தான் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லா இருந்தது. பட் ஹைப் ரொம்ப நல்ல நிறைய இருந்தது இல்லை ஃப்ரண்ட்டில். ஸோ படம் வரதுக்கு முன்னாடி நிறைய கேரக்டர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு.
என்ன
அடுத்த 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 ஷோலாம் ஹவுஸ்ஃபுல்லாக போகும்.
ஓகே,
பயங்கரமாக இருக்குது, எதிர்பார்ப்போட பயங்கரமாக இருக்குது.
பழைய படத்தை தீ படத்தை ரெஃபரன்ஸ் அதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்தது, பயங்கரம்.
ஓகே,
இந்த ஏஐ டெக்னாலஜிலாம் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காங்க படத்தில்.
அமீர் கான் ரோல் மட்டும் கொஞ்சம் டவுனில் இருக்குது, மற்றபடி நல்லா இருக்கு.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க? அது அந்த அளவுக்கு இருந்துச்சு?
அமீர் கான் ரோல் மட்டும் இன்னும் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம்.
ம்.
அது ரொம்ப டஃப்பாக இருக்கும்னு நினச்சோம். பட் டஃப் இல்லாமல் ரஜினி கூட சேர்கிற மாதிரி.